போறீங்க, யாராவது ஒருத்தர் குற்றவாளின்னு வருதுன்னு வச்சுங்களேன், இந்த 42 பேர் உயிரை திருப்பி கொடுக்க முடியுமா? இது குற்றம் சாட்டுவதற்கான நேரம் இல்லை.
குற்றத்தை திருத்திக்கிறதுக்கு வேணும்.
குற்றத்தை இப்போ எப்படி மாத்தணும்? இனிமேல் தேசிய நெடுஞ்சாலைகள் எந்த நெடுஞ்சாலைகள்லையும் அரசியல் கட்சிகளுடைய பிரச்சார கூட்டத்துக்கு அனுமதிக்காதீங்க. ஒரு 1000 பேர்த்துக்கு மேல ஸ்ட்ரென்த் அதிகமாச்சா நீ தனியா வச்சுக்கோ. இன்னொன்னு, அந்த கூட்டத்துக்கு வர்ற தொண்டர்கள் இல்லாம வேடிக்கை பார்க்க வரக்கூடிய பொதுமக்கள், சாதாரணமா வீட்டிலிருந்து வெளியே வர்றவன் செத்து போறான். இந்த இழப்பை எப்படி சொல்லுவீங்க? யோசிச்சு பாருங்க. அவனுக்கு கூட்டத்துக்கு சம்பந்தம் இல்லை, அவன் வீட்டுல இருந்து வெளியில போகணும். வெளியில போனான்னா செத்து போயிடுவான், என்ன பண்ண முடியும்? அப்ப இதுக்கு யார் பொறுப்புன்னு கேட்கிறேன்.
ம்.
சரி, ஒருவேளை காவல்துறை வந்து அனுமதி கொடுக்கல, அது காவல்துறை தப்பான இடத்துக்கு அனுமதி கொடுத்துட்டான்னு நீங்க சொல்றீங்க, அதை ஏத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த இடத்துல பண்ண முடியாது நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா எதுக்காக நீங்க நடத்துறீங்க? எதுக்காக நீங்க ப்ரொசீட் பண்றீங்க? இந்த இடத்துல நம்ம கூட்டம் போட்டோம்னா நம்ம அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீதிமன்றத்துக்கு போங்க. அரசாங்கம் அனுமதி கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போய் ஒரு இடத்த வாங்குங்க, அதுக்கப்புறம் நீங்க நடத்துங்க. நமக்கு முக்கியம் வந்து இந்த ஆட்சியை குற்றம் சொல்றதோ விஜய் மேல குற்றம் சொல்றதோ நோக்கம் இல்லை. ஆனா ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது பாதுகாப்பா எப்படி நடத்துறதுங்கிறதா முக்கியம். இதுல எல்லா கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இது அரசியல் ஆயிடுச்சு. இந்த கூட்டணி வந்துச்சுன்னு சொன்னா ஆளுங்கட்சியை குற்றம் சொல்லுது, இந்த கூட்டணி வந்துச்சுன்னு சொன்னா விஜய் மேல குற்றம் சொல்றாங்க. நான் என்னன்னு கேட்கிறேன், இது எப்படி அணி சார்ந்து இந்த பிரச்சனையை நீங்க அணுகுறீங்க?
அணுகிறீங்க.
இந்த பிரச்சனை நடந்துருச்சு, இஷ்யூ ஒண்ணு, ஆனா எப்படி அந்த கூட்டணி கட்சி எல்லாம் ஒரே மாதிரி கருத்து சொல்லும்?
ஒரு விஷயம் ஒன்று பிரச்சனை. ம்.
இப்ப அண்ணாமலை வந்து கேட்கிறாரு, பர்மிஷன் 3 மணிலிருந்து 10 மணிக்கு வரைக்கும் கொடுத்துருக்கு, எந்த டைம்ல வேணாலும் வரலாம், அது அவர் உரிமை. சரி, எந்த டைம்ல வேணாலும் வர்றது அவர் உரிமை. ஆனா மக்களுக்கு 12 மணிங்கிறத அந்த கட்சி சொல்லுச்சு, அதையே நீங்க சொல்லல.
இல்லை, அவங்க ரெக்கார்டிக்கலாக ஒரு விஷயத்த சொல்லும்போது அந்த ரெக்கார்டை மட்டும் எடுத்து பேசுகிறார். அவங்க வந்து 10,000 பேர் உள்ள கொள்ளளவு உள்ள இடம் தான் கேட்டாங்க, 10,000 பேர் வருவாங்கன்னு தான் கேட்டாங்கன்னு ரெக்கார்டு எடுத்து போடுறாங்க.
இல்ல இல்ல, அதாவது இதுல
அது மாதிரி இதில் இருக்கிறது 3 மணிலேருந்து 10 மணின்னு இருக்கு.
இல்ல இதுல நான் மாறுபடுறேன். 10,000 பேர் ஒரு கூட்டத்துக்கு வருவாங்கன்னு எழுதி கொடுத்தாங்கிறதுக்காக ஒரு 25,000 பேர் வந்துடக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம். இருக்கு.
அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 10,000 பேர்த்துக்குன்னு சொல்லுவாங்க, கூட்டம் அதிகமாக வந்துருச்சுன்னா யாருக்கும் தெரியாது, திடீர்னு வந்துருவாங்க.
இல்லை, இன்னும் பல விஷயம் என்னென்னா, இதில் ஒரு விஷயம், 10,000 பேர் வர்றாங்க, 25,000 பேர் வர்றாங்க, அல்லது 1,00,000 பேர் வர்றாங்கங்கிற அப்புறம் ஒருவேளை இந்த கூட்டம் வந்து அன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு, புதுசாக ஒரு கூட்டம்னா கூட நம்மளால் அசஸ் பண்ண முடியாது.
ஆமா ஆமா,
ஆனால் விஜய் ஏற்கனவே ஒரு 7 இடத்துல 10 இடத்துல இதே மாதிரி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அங்கே எத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்க, எத்தனை லட்சம் பேர் வந்தாங்கன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் எல்லாமே அரசுக்கும் போயிருக்கும், போலீஸ் பெரிய உயர் அதிகாரிகளுக்கும் போயிருக்கு. அப்படிங்கும்போது அடுத்தது நாமக்கல், அதுக்கு அடுத்தது கரூர் வரும்போது அங்கே எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு உஷார்த்தன்மை.
அரசுக்கும் வேணும், காவல்துறைக்கு வேணுங்கிறது ஒன்று கூட்டு பொறுப்பு இருக்கத்தானே செய்யுது.
கூட்டு பொறுப்பு இருக்கு காவல்துறைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து அசஸ் பண்ண
அப்போ இவங்க 10,000 பேர்னு சொல்லும் போது அங்கே 10,000 பேர் இடம் இல்லை, 10,000 பேரெல்லாம் வராது, நீ சொல்கிறது இல்லை. போன தடவை கூட்டத்தில் வந்து 1,00,000 பேர் வந்திருக்கான், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் இல்லை, நீ போ அங்கே எங்கே கிரவுண்டுக்கு போ, காட்டுக்குள்ளே போ, போடு அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் போலீஸுக்கு இருக்கத்தானே செய்யுது.
போலீஸ்க்கு இருக்கு.
அப்போ இவங்க திட்டமிட்டே ஒரு 10,000 பேர் மட்டும் எழுதி கொடுக்கறதும் போலீஸ் அதை வாங்கி வச்சுக்கிறதுமான ஒரு தன்மை தானே இதில் தெரியுது.
இது இது வந்து தொடர்ச்சியாக இப்படி தான் நடக்கும்.
ம்.
நீங்கள் வந்து போலீஸ்காரர்கிட்ட இவங்க ஒரு கணக்கு கொடுப்பாங்க, சரிங்களா?
அது
இது வந்து இயல்பாக வந்து போலீஸ்காரங்களுக்கு இவங்க ஒரு குறைவான ஒரு கணக்கு கொடுப்பாங்க.
ஒரு கணக்கு கொடுப்பாங்க, அல்லது இவ்வளோ கணக்கு கொடுத்தா தான் உனக்கு அந்த இடம்னு சொல்லுவாங்க.
அவங்க அதை வாங்கி வச்சுட்டு இடம்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து அவங்க அந்த கணக்கு கொடுத்துட்டு இடத்த வாங்கிடுவாங்க.
ம்
இப்போது அந்த இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இடம் கொடுக்காம இருந்தால் எங்களுக்கு அனுமதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம் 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 ம்.
அப்போ என்ன ஆகுன்னா, இந்த மாதிரி நடக்குன்னு யாரும் எதிர்பார்க்கல. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகமும் எதிர்பார்க்கல, காவல்துறையும் எதிர்பார்க்கல, எந்த கட்சியும் எதிர்பார்க்கல.
ஆனால் உங்களையும் நீங்களும் நானெல்லாம் எதிர்பார்த்து, ஏன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்துரும் பயம் இருக்குது.
அதாவது அதாவது இந்த சம்பவம்
இவங்க பண்ணக்கூடிய கூத்தெல்லாம் நம்ம ஒரு 4 மாசமாவே பார்த்துட்டு இருக்கிறோம்.
இந்த அளவுக்கு நடந்துரும்னு நம்ம நினைக்கல.
ஆனால் ஏதோ ஒரு சம்பவம் நடக்கு.
ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மரத்துல ஏற உளுந்தானவே சம்பவம் தானே.
ஏன்னா இவங்க கூடுற இடம் பூராமே பெரிய பஸ் ஸ்டாண்டு, பெரிய நகர்ப்புற பகுதி, ஜனங்க நெரிசல் உள்ள பகுதி, அங்கே தான் குட்டிக்கரணம் அடிக்கிற எல்லாம் பண்ணுற அப்படிங்கும்போது அந்த அச்சம் வந்துடுது.
அப்ப இந்த பிரச்சாரத்துல
அது ஒரு உயிர் போனாலும் ஒன்று தான், 10 உயிர் போனாலும் ஒன்று தான்.
இந்த பிரச்சாரத்திலேயே நீங்க எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் சாலைகள்ல இவ்வளவு பெரிய கூட்டத்தை நீங்க 1000 பேர்த்துக்கு மேல சாலைகள்ல அனுமதிக்காதீங்கன்னு சொல்றோம்.
ம் ம் ம்.
இதுல இருந்து கிடைச்ச படிப்பினை வச்சுக்கிட்டு 1000 பேர்த்துக்கு மேல ஒரு கூட்டம் போடுற மாதிரி இருந்துச்சா தனியா போட்டுக்கோ. அப்ப சாலைகள்ல வந்து ஒரு நாள் முழுசும் அந்த சாலைகள் வந்து யாரும் பயன்படுத்த முடியாது, போக்குவரத்து இல்லை. அந்த தொண்டர்கள் வந்து 10,000 20,000 திரண்டு அங்கே நின்று கண்ட்ரோலாக இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் கண்ட்ரோல் இல்லாமல் போகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி இது வரைக்கும் அரசியல் நிகழ்வு என் வாழ்க்கையில்
இல்லை, இது வரைக்கும் நடக்காததுனால இது தெரியலையே ஒழிய, தெரியல அல்லது தெரியாத மாதிரி நடிக்கிறோமே ஒழிய, இப்படி ஒரு நடந்த பிறகு இதை பேசுகிறோம். இப்போ ரொம்ப முக்கியமாக நம்ம பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் நடந்த செல்வபுரம் கூட்டத்தில், செல்வபுரத்தில் 4 கார்னரில் தான் எடப்பாடி பழனிசாமி வருவாருன்னு அறிவிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வர்றார். எத்தனை மணிக்கு வருவார்னா 4:45 5 மணின்னு குறிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்தது 6:30 மணிக்கு. 6:30 மணிக்கு அங்கே வந்து பார்த்தா நாங்கள்லாம் நெரிசலில் மாட்டிட்டோம். அந்த நெரிசலுக்குள்ளே பார்த்தா குறைஞ்சபட்சம் நூற்றுக்கணக்கான பொம்பளை குழந்தைகள் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
ம் ம்
அப்போது நான் சொல்கிறது என்னென்னா, விஜயின் அரசியலுக்கு புதுசு, விஜயுடைய தொண்டர்கள் புதுசு, எல்லாம் இளைஞர்கள் சினிமாக்காரனை பார்க்க வந்தாங்க அப்படின்னு வச்சுட்டா கூட, இவர் பண்பட்டவர், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்து முதலமைச்சராக வந்தவர், ரொம்ப கால சீனியர் மோஸ்ட்டு எடப்பாடி பழனிசாமி. நம்ம கோயம்புத்தூரில் வேலுமணி வந்து தளபதி மாதிரி இன்றைக்கி அரசியல் எத்தனையோ கூட்டங்கள் நடத்தினவர், செங்கோட்டையனெல்லாம் எவ்வளவோ இதெல்லாம் போட்டு கொடுத்து, அப்படிப்பட்ட அதிமுகவே இந்த இடத்துல செல்வபுரத்தில் நெருக்கடியான ஒரு இடத்துல இந்த இடத்த வாங்குது. அங்கே ஒரு 10-20,000 பேர் திரண்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ளே குழந்தைகளையும் தூக்கிட்டு வந்திருக்காங்க. இந்த குழந்தைகளை தூக்கிட்டு வராதீங்க, அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இப்போ குழந்தைகள் பாதிப்புங்கிறத இதில் ஒரு 10-20 பேருங்கிறது பயங்கர கொடூரமான விஷயமா இருக்குது.
ரொம்ப அதாவது
அப்போது இதில் வந்து குழந்தைகளை தூக்கிட்டு வர்றதுங்கிறதே இந்த கலாச்சாரம், இந்த மக்களை திரட்டுற கலாச்சாரம், தொண்டர்களை கலாச்சாரம், இந்த கூட்டத்தை திரட்டி காட்டி தானுக்கு பெரிய மாசு இருக்குதுன்னு காட்டுற கலாச்சாரம், இது விஜயிலிருந்து ஆரம்பிக்கல, ரொம்ப காலத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு இது இருக்கு இல்லையா? அதோட பரிணாம வளர்ச்சி தான் இன்றைக்கி வந்து 40 உயிர்கள் 41 உயிர்கள் போனதுக்கான காரணம்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? நீ அந்த கலாச்சாரத்தை காட்டினதுனா, ஒரு நடிகர் வந்து முதலமைச்சர் ஆனாருங்கிறதுனால தான் ராமாராவ் இன்னொரு முதலமைச்சர் ஆகிறார். அந்த நடிகர் முதலமைச்சர் ஆனார்னு தான் கமலஹாசன் வர்றாரு, டி ராஜேந்தர் வர்றாரு, பாக்யராஜ் வர்றாரு. சினிமா தான் தகுதி, அரசியல் தலைவருக்கான தகுதி, முதலமைச்சருக்கான தகுதின்னு எங்கேயோ ஒரு பக்கம் ஒரு முடிவு ஆயிடுது. இந்த இடத்துல தான் விஜயும் வர்றாரு. அப்போ இந்த இடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தளவு சினிமா தான் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் வந்ததுனால தான் விஜய் மலிச்சு. அப்போ நம்ம வழிகாட்டுதல்லையே தப்பு இருக்குதுன்னு ஆகுதுல்ல, இன்னும் சொல்லப்போனால் கல்வியிலேயே தப்பு இருக்குதுன்னு ஆகுதுல்ல.
இல்லை, இது ஒரு பெரிய வாஸ்ட் சப்ஜெக்ட் நீங்கள் சொல்கிறது.
நம்ம அதெல்லாம் தானே எடுத்தாகணும் இதில்.
இல்லை இல்லை, அது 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 தொடர்ச்சி தான், இல்லைன்னு சொல்ல வரல. ஒரு கட்சி வந்து கூட்டத்தை கூட்டி காமிக்கணுங்கிறது ஒரு பெரிய அரசியல் பவருக்கு வந்து உபயோகமாகுன்னு எல்லா கட்சியும் நினைக்கும்.
ம் ம் ம்
அதுவும் வந்து முட்டு சந்தில் தான் கேட்கும்.
கரெக்ட்.
நீங்கள் வந்து ஒரு சின்ன சந்தா இருந்துச்சுன்னா கூட்டம் பெருசாக தெரியும் அந்த சந்துக்குள்ளே.
பெருசாக காட்டலாம். அது இன்னைக்கு ட்ரோன் வந்துருச்சு, நல்லா மேலே காட்டி அப்படியே என்னமோ ஃப்ளைட்டில் காட்டுற மாதிரி காட்டுறான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிட்டியில் மைய இடத்துல கிடைக்கிறத தான் அந்த கட்சி விரும்பும். இப்போ
அதை விட நீங்கள் இன்னொன்று கவனிக்கணும், லைட் நைட்டில் வந்து எடுத்தோம்னா நல்லா பவர்ஃபுல்லாக இருக்குது. அந்த லைட் செட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ மெரினாவில் வந்து அவ்வளோ பெரிய இந்த ஜல்லிக்கட்டுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது செல்ஃபோனில் அடித்து பவர் காமிச்சாங்க தெரியுங்களா, பெரிய மாஸ் மெரினாவே ஜொலிக்கிற மாதிரி காட்டினாங்க இல்லையா? அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நைட்டில் கூட்டம் நடத்துறது, அதனால் வந்து 4 கார்னர்லேயும் அப்படி ட்ரோனை வச்சு காட்டும்போது பிரம்மாண்டமாக தெரிகிறது. இது ஒரு கலாச்சாரமாக மாறிட்டு வருது. இது இன்னைக்கு நைட்டில் வந்து இந்த சம்பவம் நடக்கிறது கூட அது ஒரு காரணமாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம பொது பார்வையில் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இல்லை இல்லை, அது அது கரெக்டு தான். இப்போ எல்லா கட்சியுமே வந்து கூட்டம் கூட்டி காமிக்கிறதுங்கிறத வந்து ஒரு அடிப்படை தகுதியாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து ஒரு ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அரசியல் இயக்கம் கூட்டமே கூட்டக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம் ம் ம்
கூட்டம் கூட்டுட்டோம், ஏன்னா கண்ட்ரோலும் பண்ண முடியாது.
அது எவ்வளோ கூட்டம்னு கண்ட்ரோல் எல்லாம் பண்ண முடியாது.
நீ வந்து 10,000 சொல்லிட்டு 50,000 வந்துட்டாங்களே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்
ஆனால் நம்ம அந்த கூட்டத்தை வடிவமைக்கும் போது 50,000 வந்தால் என்ன பண்ணுறது, 10,000 வந்தால் என்ன பண்ணுறது?
ம் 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 ம்
இப்போது நீங்கள் ஒரு கல்யாணத்தில் பத்திரிக்கை தேர்ந்தெடுத்து கொடுப்பீங்க. அப்போ கூட
அப்போ கூட நம்ம ஒரு 1000 பேர் வருவாங்கன்னு பார்த்தா 3000 பேர் வந்திருப்பாங்க, வந்துடுவாங்க.
ஒரு 1500 பேராவது வருவாங்க. அப்போ 500 பேர் வந்தால் என்ன பண்ணலாம்?
சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, தண்ணிக்கு என்ன பண்ணுறது, டீக்கு என்ன பண்ணுறது, கணக்கு போடுறோம்ல.
இதெல்லாம் நம்ம திட்டமிடுவோம்ல. ஒரு குடும்பத்துக்கே நம்ம திட்டமிடுறோம்.
ம் ம்
அப்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆர்கனைஸ் பண்ணுறீங்க, அப்போது இந்த இடத்துல இவ்வளவு கூட்டம் வரும், சரி ஒரு 10,000 வந்துருச்சு, 25,000 ஆயிடுச்சு, 50,000 ஆயிடுச்சு. 25,000லேருந்து 50,000க்கு அந்த கூட்டம் இன்க்ரீஸ் ஆகும்போது நீங்கள் ஒரு கணக்கு போட்டுக்கலாம், இந்த ஏரியாவில் இவ்வளோ நிற்பாங்கன்னு சொல்லி. நாங்கள்லாம் வந்து அந்த டிஸ்டன்ஸை வச்சு கால்குலேட் பண்ணி நிற்க வைப்போம், சரிங்களா? இப்போது இந்த இடத்து வரைக்கும் இந்த இடத்து வரைக்கும் இவ்வளோ பேர் நின்றுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் யோசிச்சு நிற்க வைப்போம் எங்களுடைய அந்த மாரத்தான் ஃபங்க்ஷனில். அப்போது நீங்கள் வந்து அந்த ஸ்ட்ரீட்டில் எந்த இடத்துலேருந்து எந்த இடம் வரைக்கும் எவ்வளோ பேர் நிற்க வைக்க முடியும், அப்போது அடுத்தடுத்து அது வந்து நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் டிசைன் பண்ணியிருக்கணும். அப்போது 25,000 பேர் வந்திருக்காங்க, நம்ம என்ன பண்ணலாம், எப்படி அந்த கூட்டத்தை நிர்வாகம் பண்ண முடியும்? ரொம்ப கட்டுக்கடங்காமல் கூட்டம் நிற்கிதுன்னா அந்த ஸ்டேஜில் நம்ம எப்படி வந்து எந்த இடத்துல நம்ம பார்க்குறது, ஒன்று பேசலாமா இல்லை கைகாட்டிட்டு மட்டும் போகலாமா, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கணும். ஏற்கனவே உட்காந்து பேசியிருக்கணும், காவல்துறை கிட்ட உட்காந்து பேசியிருக்கணும். ஏன்னா காவல்துறை வந்து அனுமதி கொடுக்குற வரைக்கும் உங்களோட பிரச்சனை இருந்திருக்கலாம். அதுக்கு பின்னாடி மறுபடியும் காவல்துறையை உங்கள் நண்பன் ஆக்கிக்கணும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உட்காந்து காவல்துறை கிட்டேயே இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் இருக்குது, இந்த மாதிரி அதிகமான கூட்டம் வரும்போது என்ன பண்ணலாம், நாங்கள் என்ன பண்ணுறது, அப்போ வந்து விஜய் வந்து எப்படி கூட்டிகிட்டு வர்றது, இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கட கட கடன் முடிவெடுத்துருக்கணும், ஸ்பீடாக முடிவெடுத்துருக்கணும். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த டைமிங் இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து நாமக்கல் கூட்டத்தை ஒரு டைமில் முடிக்கிறீங்க, முடிச்சுட்டு இங்கே வர்றதுக்கு எவ்வளோ டைம் ஆகுது, ஸோ எதுக்குள்ளே நீங்கள் வந்துடலாம். இப்போ கூட்டம் அதிகமாகிட்டு இருக்குது, கூட்டம் ரொம்ப க்ரௌடாக இருக்குது, அந்த இடம் ரொம்ப பேக்கடாக இருக்குது, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த டிசிஷன் நீங்கள் ஸ்பாட்டில் எடுக்கணுமா வேண்டாமா? ஏன்னா உயிர் போகிற விஷயம் இல்லையா அது. அப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இவ்வளவு க்ரௌடு ஒட்டுமொத்தமாக ஏறும்போது பெரிய பிரச்சனைகள் வருமில்ல. கரண்ட்டு கட்டுனா கரண்ட் எப்படி கட் ஆகும், ஏன் கட் பண்ணுறாங்க, இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். நீங்கள் எல்லா பக்கம் ஏறுவீங்க, டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில் இருக்குது மேலே ஏறுவீங்க, கரண்ட் கம்பத்தில் ஏறுவீங்க, மரத்தில் ஏறுவீங்க, மரத்துக்கு எல்லாம் கீழே முடிஞ்சு விடுவோம், அது வந்து கீழே லைனில் வந்து விழுகும், எத்தனை பிரச்சனை இருக்குது இதுக்கு. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கவனிச்சிருக்க வேண்டாமா? சப்போஸ் நம்ம ஆளுக்கு மரத்தில் ஏறுறான், எத்தனை மரம் இருக்குது, மரத்துக்கு 4 பேர்த்து நிறுத்துங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டடி பண்ணி நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஒரு டீம் ஒர்க் பண்ணியிருக்கணும். ஒரு கூட்டம் நடத்துறதுங்கிறத மிகப்பெரிய அளவுக்கு திட்டமிட்டிருக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணணும். ஒரு அரசியல் இயக்கம்ங்கிறது இதெல்லாம் பண்ணணும். இந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வந்துருச்சுன்னா அந்த கூட்டத்தை என்ஜாய் பண்ணிட்டு நமக்காக பெரிய கூட்டம் வந்துருச்சு, மக்கள் எல்லா பக்கம் பேசுகிறான், அதிமுகக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, திமுகக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, தமிழக வெற்றி கழகத்துக்கு எவ்வளோ கூட்டம் வந்துச்சு, மக்கள் பரபரப்பாக பேசுகிறான், அதோட முடிச்சுட்டு வெளியில் போயிடுறீங்க. ஆனால் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா யாருக்கு பாதிப்பு? உங்களை நம்பி வர்றாங்களே, நம்மளை நம்பி வர்றாங்கல்ல, அந்த மக்களை வந்து பாதுகாப்பாக கொண்டு போய் வெளியே அனுப்பணுமா இல்லையா? பாதுகாப்பாக அவங்களை கொண்டு வந்து வெளியே விடணுமா இல்லையா?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து மராத்தான் மாதிரியான ஒரு திட்டமிடல், ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி, ஒரு இயக்கமாக நடத்தும் போது எல்லாம் சரி. அரசியல் கட்சியை பொறுத்தளவு ஒரு தண்ணி முதற்கொண்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்து தான் கூட்டம் நடத்துதான்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை, அரசியல் கட்சி கூட்டமாக இருந்தால் கூட என்ன சொல்கிறேன்னா, இதே
இல்லை, அது அது இது வரைக்கும் இருக்கிற மாதிரி தெரியலையே.
இல்லை இல்லை இது
ஏதோ முன்னாடி இருக்கிற விஐபிகளுக்கு தண்ணியும் பிஸ்கட்டும் கொடுக்கறத பார்த்துருக்கோம்.
ஆமாம்,
ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறாங்க, பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க, 2 லட்சம் தொண்டர்கள் வர்றாங்க.
இல்லை இல்லை மாநாடு
அதில் ஏதாவது தண்ணி விற்பனை வேணால் நடக்கும்.
இல்லை இல்லை மாநாடு நடத்தினாலும் தண்ணி கொடுப்பாங்க.
தண்ணி கொண்டு வந்துடுவாங்க, இல்லை தண்ணி கொடுப்பாங்க, அது அங்கங்கே தண்ணி வச்சுருப்பாங்க.
வச்சுருப்பாங்க.
இதெல்லாம் நடக்கிறது தான். இது எல்லாமே கவனிக்கணும்னு சொல்கிறேன். இப்போது நீங்கள் ஒரு இடத்துல கரூரில் கூட்டம் நடத்துகிறீங்க, நீங்கள் உட்காந்து நிர்வாகிகளில் உட்காந்து திட்டம் போடுறீங்க. இப்போ என்ன திட்டம் போடுறோன்னா பேனர் வைக்கிறதுக்கு மட்டும் திட்டம் போடுறீங்க. சரி வேணும், நான் இப்போ என்ன கேட்குறேன், இந்த க்ரௌடு நான் நம்ம அப்படியே சொன்ன மாதிரி தான், அந்த இடத்துல வந்து நீங்கள் பார்க்கணும் எந்த இடத்துல பள்ளம் இருக்குது, கூட்டமாச்சுன்னா சாக்கடை இருக்குது, அப்போ இந்த இடத்துல எல்லாம் உளுந்துரும்.
எந்த இடத்துல சாக்கடை இருக்குது, எந்த இடத்துல சாக்கடை ஓப்பன் பண்ணி கிடக்கு, எந்த இடத்துல குடிசை வீடு இருக்குது, அது மேலே எங்காவது ஓட்டு வீடு இருக்குது, அது மேலே ஏறி எங்காவது விழுந்ததுன்னா சரிஞ்சா என்ன ஆகுறது, எங்கே விழுகிற மாதிரி செவுரு இருக்குது, சுற்றுச்சுவர் இருக்குது,
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், செவர் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இது எல்லாத்தையும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டடி பண்ணணும். ஸ்டடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த சாக்கடை அந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்துல பள்ளம் இருக்குன்னா அந்த பள்ளத்தை தற்காலிகமாக நீங்கள் மூடுறதுக்கு எப்படிங்கிறத திட்டமிட்டு மூடி இருக்கணும். அப்போது அந்த இடத்துல எங்கே நின்னாலும் சேஃப் அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்கள் உருவாக்கணும் அந்த இடத்த பொறுத்தளவுக்கு.
ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கணும்.
அதுக்கப்புறம் சரி, இப்போ வந்து அந்த கரூர் பைபாஸில் என்ட்ரானதுக்கப்புறம் நீங்கள் பேசுகிற இடத்துக்கு வர்ற வரைக்கும் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகுது. அப்படியே மொல்ல மொல்ல வர்றீங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறேன்னா, நீங்கள் ஒரு பாயிண்ட் வச்சுருக்கீங்க. முதல்ல எப்படின்னா, ஒரு பாயிண்ட் ஒரு இடத்துல இருக்குன்னு சொன்னால் நீங்கள் அந்த பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு வேறு ரூட்டில் வந்து அந்த பாயிண்ட்டோட ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு உள்ளே வந்துக்கலாம். அந்த பக்கம் நீங்கள் யாரையும் விடாமல் நீங்கள் வந்து உங்களுடைய நிர்வாகிகள், இன்னொன்று சொல்கிறேன், காவல்துறையை வச்சு கட்டுப்படுத்த முடியாது. உங்களுடைய நிர்வாகியை வச்சுட்டு ஒரு சைடு வந்து நீங்கள் வந்து வர்றதுக்கே விடக்கூடாது. இந்த தொண்டர்கள் அங்கே போகிறதுக்கே விடக்கூடாது. எல்லா தொண்டர்களையும் பேக் பண்ணி இங்கே அனுப்பிடணும். இதுக்கே ஒரு பெரிய டீம் வேலை செய்யணும். அப்போ ஒரு சைடு வந்து அப்படியே வண்டியில் மேலே ஏறி நின்றுட்டிங்கன்னா மொத்த கூட்டமும் அப்படியே அவங்க முன்னாடி வந்துடும். இதெல்லாம் நீங்கள் திட்டமிடணும். எப்படி நம்ம கூட்டிகிட்டு வர்றது? ஒரு தலைவர், உங்கள் கட்சி தலைவர்னால் எப்படி நம்ம கூட்டிகிட்டு வரலாம்? அந்த தலைவரை எந்த இடத்துல பொசிஷனில் நிற்க வைக்க முடியும்? அது வரைக்கும் இந்த கூட்டத்து கூடயே வர்றீங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு இடத்துல கூட்டம் இருக்குது,
இந்த கூட்டத்து கூடவே பின்னாடி வருதுங்க, அதுவும் சேரும்போது
பின்னாடியே வந்து மொத்தமாக சேரும்போது பேக் ஆகுது. அப்போ பேக் ஆகும்போது அவ்வளோ பெரிய சிக்கல். சரி ரைட்டு, இப்போ வந்து இந்த கூட்டத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் வருதுன்னா இந்த கூட்டத்தில் என்ன பண்ணலாம்? இதெல்லாத்தையும் சின்ன சின்னதாக மைனூட்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும்.
இல்லை பிரச்சார முறையும் ஒன்று இருக்குது. அந்த பிரச்சார முறை எப்படின்னா, இப்போ அந்த காலத்தில் எம்ஜிஆரோ சிவாஜியோ வர்றாங்கன்னா, இதே சுந்தராபுரத்தில் ஒரு 10 இடம் முக்கியமான மக்கள் இருக்கிற வசிக்கிற பகுதினா அங்கே நின்று யாராவது ஜனங்க குறுக்காட்டினா அங்கே ஒரு 200 பேர் நிற்பாங்க, பேசுவாங்க.
நீங்கள் வந்து
இந்த பக்கம் வந்தால் ஒரு 500 பேர் நிற்கிறாங்கன்னா அங்கே பேசுவாங்க, ஒரு 500 பேர்த்துக்கு பேசுவாங்க. இப்படி அங்கங்கே தடுக்கும்போது அந்தந்த பகுதி நிர்வாகி அதை கவனிச்சிருவாங்க. இப்படி அவங்க இங்கே நிற்கலான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த இடத்துல கூட்டம் நடக்கும். அப்படி மீறி வந்தால் அந்த 500 பேர்லேருந்து 10-20 பேர் வேணால் இங்கே வருவாங்க. ஏன்னா ஒரு தடவை எம்ஜிஆர் பேச்சை கேட்டாச்சு, ஒரு தடவை சிவாஜி பேச்சை கேட்டாச்சு, ஜெயலலிதா கூட அப்படி தான் வந்துட்டு இருந்தாங்க, பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்துட்டு இருந்தாங்க. இந்த மாவட்ட அளவில் மாநகர அளவில் ஒரு மீட்டிங் ஓட்டு ஒரு பொதுக்கு இது மாதிரியெல்லாம் அப்போ இல்லை. அப்போ வந்து இந்த கூட்டம் வரும், ஆனால் பின்னாடியே ஒடியாராது, பின்னாடி இந்த மாதிரியெல்லாம் வராது.
இந்த மாதிரி வராது.
இப்போ வந்து அந்த கலாச்சாரமே மாறி மைதானத்தில் ஒரு சிதம்பரம் பிள்ளை மைதானத்தில் ஒரு 25,000 பேர் கூட்டுற கூட்டத்தை வந்து நாச்சந்தியில் ஒரு பெரிய நகரத்தில் பஸ் ஸ்டாண்டில் கூட்டணும்னு நினைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இப்போது அந்த விஜயை பார்க்க வரக்கூடிய அந்த கூட்டம் அப்படி பரபரப்பாக இருக்காங்கன்னா அது இன்பில்ட்டாக இருக்குது. இது வந்து யாரும் சொல்லி கொடுத்து வர்றதில்லை, இயல்பாக அவனுக்கு வந்து அவ்வளோ ஆர்வம்.
இயல்பாக ஆயிருக்குது.
இப்போது விஜய் வர்றா அப்படி பார்க்கணும். ஒரு பொண்ணு வந்து விஜயை பார்த்ததுக்கு சந்தோஷமாக கதறி அழுகுது, நான் விஜயை பார்த்துட்டேன்னு சொல்லி.
ம் ம்
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு உணர்வுகள் ஏற்கனவே இருக்குது. இப்படிப்பட்ட உணர்வுள்ள தொண்டர்கள் வர்றாங்க, சொன்னால் கேட்க மாட்டாங்க. அப்போ இவங்களை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம வந்து திட்டமிடணும் அப்படிங்கிறத அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திட்டமிடணும். அப்போ அப்படி நீங்கள் திட்டமிட்டீங்கன்னா தான் இது வந்து அடுத்தது நம்ம எப்படி இதை வந்து நம்ம கொண்டு போக முடியுங்கிறத நம்ம செயல்படுத்த முடியும். திட்டமே போடாமல் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னால் இப்படி தான் நடக்குது. இதுக்கு யார் பொறுப்புன்னு கேட்குறேன். 42 அது 10 பேர் குழந்தைகள். அந்த குழந்தைகள் என்ன பண்ணுச்சு, என்ன பாவம் பண்ணுச்சு? இது யார் வருத்தப்படுறது? இதுக்கு யார் பொறுப்பு? இவங்க அவங்கள குற்றம் சொல்லி, அவங்க இவங்கள குற்றம் சொல்லி,
ம். இப்போ இதுக்கு என்னதான் தீர்வுன்னு நினைக்கிறீங்க? இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மாதிரியான இடங்கள்ல கொடுக்கக்கூடாது இந்த பொது பப்ளிக் மீட்டிங்கு, தேர்தல் பிரச்சாரம்.
ஸ்ட்ரென்த்தை கேட்கணும். ஸ்ட்ரென்த் வந்து ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே இருந்துச்சுன்னா நீ தனி இடத்துக்கு போய்க்கோ, செப்பரேட்டாக ஒரு இடத்த பிடிச்சி நீ கூட்டத்தை நடத்திக்கோ.
இல்லை 1000 பேர்னா இந்த இடம் தான் வேணுங்கிறக்காக 1000 பேர்னு கொடுத்துட்றான், 20,000 பேர் வந்துடுறா. இது ஒரு நாம்கே வாஸ்தா இந்த அனுமதிங்கிறதே நம்ம சொல்லிட்டோம்.
அப்போ நீங்கள் வந்து எப்படின்னா, இல்லை அதாவது நீங்கள் வந்து ஒரு 1000 பேர்த்துக்கு மேலே வர்றாங்கன்னு சொன்னால் அடுத்த தடவை நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா?
அப்போ நீங்கள் யாரை தான் நம்புறது?
நீங்கள் வந்து திருச்சியில் 1000 பேர்னு சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு ஒரு அப்போ நீங்கள் இல்லை அதாவது என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஏமாற்ற முடியாது.
வாங்கிட்டா அப்போ கொடுத்துருக்கூடாதுல்ல.
ஒரு இடத்துக்கு ஏமாற்றலாம். 1000 பேருன்னு சொல்லி ஒரு இடத்துல பர்மிஷன் வாங்கி 1,00,000 பேர்த்துக்கு கூட்டிட்டீங்கன்னா பிரச்சனை ஆகி போச்சுன்னா, மறுபடியும் நீங்கள் கரூரில் வந்து 1000 பேர்னு எழுதி கொடுக்கும்போது நீங்கள் திருச்சியில் இப்படி தான் பண்ணீங்க, இதை நம்ப முடியாது, நீ தனியாக போட்டுக்குன்னு சொல்லிடும்ல.
இந்த விஷயத்தில் கராராக போலீஸ் வந்து போலீஸாகவே இருக்கணும், வேறு வழி இல்லை.
அது அது அதில் இல்லை, அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு சில கட்டுப்பாடுகள் விதிக்கும்போது இது வந்து எனக்கு என்னைய வந்து கட்டுப்படுத்துறதுக்கான கட்டுப்பாடு, எங்கள் வளர்ச்சியை தடுக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து அதை ப்ரொபகண்டா பண்ணுறீங்களா?
அங்கே தான் சிக்கல் வருது. ம். இல்லை, இன்னொரு கேள்வி இருக்கு. இப்போ இதே கரூரில் வந்து முப்பெரும் விழா நடக்குது, ஆளுங்கட்சியோட விழா. அந்த விழாவுக்கு வந்து எத்தனை போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கு, என்னென்னலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே கரூரில் வந்து இப்படி ஒரு பெரிய கூட்டம் ஒன்று நடக்குது, அதுக்கு எத்தனை போலீஸ் வந்தது, என்ன பந்தோபஸ்து பண்ணுச்சு?
இல்லை விஜய் இல்லை அதாவது என்னன்னு இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா முப்பெரும் விழா நடத்துனாங்கன்னா அவங்க வந்து மெயின் ரோட்டில் நடத்தலை,
அப்போ அந்த பொறுப்பு அவங்களுக்கு இருக்கத்தானே செய்யணும்.
இப்போ வந்து திமுகவும் இந்த மாதிரி ஜங்ஷனில் நடத்துது. இது திமுகவுக்கு மட்டும் கொடுக்கணும்னு சொல்ல, திமுகவுக்கும் கொடுக்காதேன்னு சொல்கிறோம்.
ம் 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 ம்
திமுகவுக்கும் கொடுக்காத. ஆளுங்கட்சியாக இருக்கிறப்போ நீ ஒரு இடத்த கொடுக்கறது, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் வேற இடத்த கொடுக்கறதுங்கிற.
இல்லை, இப்போ அந்த விஷயம் ஒரு அளவுக்கு கோயம்புத்தூரை பொறுத்தளவு எல்லாம் கொடிசியாக்கு அந்த பக்கம் தள்ளிடுறாங்க. திமுக அண்ணா திமுக எல்லாம் அங்கே தான் போகுது.